அவர் மனநோயாளியோ சாதாரண நபரா இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை, சரிங்களா? அவரை கூறிய ஆயுதங்களால் தாக்கியிருக்காங்க. டவுன்ல ரெண்டு மூணு கடை முதலாளிமார். அவரை தாக்குனது இல்லாம நாங்க போலீஸ்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியும் அந்த கம்ப்ளைண்ட்டை போலீஸ்காரவங்க எடுத்து அவங்கள கொண்டு ரெண்டு நாள்ல ஒரு அரை நேரம் ரிமாண்ட்ல வச்சிருந்துட்டு திரும்ப ஒருக்கா கொண்டு போயிட்டு அவங்க ஆக்டிங் சார்ஜ் மூலமா அவங்கள வந்து வெளியே விட்டுட்டாங்க, சரிங்களா? அப்ப அடிச்சவர் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்ல வந்து வருத்தமா இருந்தும் அவர் அந்த அடிப்பட்ட அந்த அடிச்சவங்களுக்கு வந்து இது வரைக்கும் தண்டனை கிடைக்கல. அவங்க சுகாதாரமா சுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அப்ப இது போல நாளைக்கு நமக்கும் நடக்கலாம். இதுக்கான எதிர்ப்பு போராட்டம் தான் நம்ம செய்யறோம். அப்படின்னா அமைதியான ஒரு போராட்டம் செய்யறோம். உங்கள உள்ளவங்களும் இது சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் பேசணும். ஏன்னா நாளைக்கு நம்மளும் சாய்மலை டவுனுக்கு போவோம், நமக்கு பிரச்சனைகள் வரும். அதனாலக்கா மீடியா முன்னுக்கு இந்த விஷயத்தை சரியா தெளிவா பேசணும், மறந்துடாங்க. எல்லாத்துக்கும் விஷயமும் இதை வந்து பேசணும். அவர்களை விடுவித்து விடுவித்துள்ளார்கள். என்னவென்றால் அவர்கள் அடிப்பட்டவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றிருக்கின்ற வேளையில் இவர்களை விடுவித்துள்ளனர். அப்படி என்றால் அடித்தவர்களுக்கு ஒரு சட்டம், அடி வாங்கியவருக்கு ஒரு சட்டமா? இந்த நாட்டில் எப் எப்படியாப்பட்ட மக்களையும் எம்மால் அடிக்கக்கூடிய ஒரு ரைட்ஸ் இல்லை. ஒரு ஏழை அவரை யா கேட்கறதுக்கு யாரும் இல்லை. இந்த சாமிமலை பிரதேசத்துல தான் அவர் போறது வர்றது எல்லாமே செஞ்சுக்கிருப்பாரு. யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாம தான் அவர் இருந்தார். அவரை வந்து கூறிய ஆயுதங்களால் கேமரா அனைத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டு அவருக்கு கூறிய ஆயுதங்களால் அவரை தாக்கி அவர் கிளங்கன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இருந்தும் கூட அவரை முதலாளிமார்களின் ஒன்று கூடலுக்கு அமைய அவரை விடுவித்துள்ள விடுவித்துள்ளார். இதற்கான சட்ட நடவடிக்கை எங்களுக்கு கட்டாயமாக எடுக்க வேண்டும்.
அவங்க எதுக்காக அடிச்சுட்டாங்க?
அவங்க அடிச்சதுன்னா அவர் வந்து இந்த டவுன்ல வந்து மிச்ச காலமா இருக்காரு. அவர் மிச்ச காலமா இருக்காரு. அவர் யாருக்குமே எந்த ஒரு இடையூறும் இல்லை. அவர் பாட்டுல ஏதாவது பேசுவாரு, அவர் சுத்தி திரிவாரு. இவங்க என்னன்னா இவங்களோட பலத்தை காட்டணுங்கிறதுக்காக அவரை வேணுமுன்னே கூப்பிட்டு அவர் அங்கே
இல்ல, கடையில் ஏதாவது
கடை கடையிலையும் எதுவுமே அவர் பிரச்சனை பண்ணல, யாருக்குமே எந்த ஒரு இடையூறும் தெரிவிக்கல. அவருக்கு ஏன் அடிச்சாங்க, அதுக்காகத்தான் அந்த ஒன்று கூடல் அவரை வந்து கூப்பிட்டு இருக்காங்க. அவர் அந்த அங்க இருந்து வர்ற நேரம் அவரை கூப்பிட்டு இருக்காங்க, வாங்க சிமெண்ட் இறக்கணும்னு சொல்லி அவரை கூப்பிட்டு அவரை கேமராவெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு அரிடெக்ஸ், அம்மன் டெக்ஸ், எயிட்எம் ஹார்ட்வேர்னு ஒன்று இருக்காங்க.
நைட்டு ஒன்றரை மணிக்கு அடிச்சு வேனில் கொண்டு வந்து போட்டிருக்காங்க.
அந்த மூணு கடையிலையும் சேர்ந்து இவங்க மூணு முதலாளியும் சேர்ந்து அவரை வந்து கூ கூறிய ஆயுதங்களால் தாக்கியிருக்காங்க.
கொலை முயற்சி.
அவரை தாக்கியமைக்கான போட்டோஸ் நாங்கள் வந்து உங்களுக்கு எவிடன்ஸ் தரோம். அவரும் அவரை தாக்கியமைக்கான கட்ட உத்தரவு ஒன்று கொடுத்திருக்காரு. இருந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொண்டு குற்றவாளிகளை வந்து விடுவிச்சிருக்காங்க. இப்ப நாங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, நாட்டுல வந்து யாரை வேணும்னாலும் அடிச்சு போட்டு நாங்க குற்றவாளிகள் இப்படி நடமாடலாமா? இதுக்கு ஒரு நீதி இருக்கிறதா? அதுக்கான ஒரு போராட்டம் தான் இன்னைக்கு நாங்க வந்து ஏற்பாடு செய்யறோம்.
அப்படி கொடுக்கல.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த சாமிமலை பிரதேசத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் கொண்டு வந்து ஒரு போராட்டம் செய்கிறோம். அந்த போராட்டம் எதுக்காக என்று கேட்டால், நாங்கள் வந்து சரியான ஒரு ஏழையாகவும் இருக்கோம், நாங்கள் பெரிய தொழிலாளியாகவும் இருக்கோம். நாங்கள் ஒரு நாள் சம்பளத்துக்காக பெருவிதமான கஷ்டப்படுறோம். கஷ்டப்பட்டு நாங்கள் தோட்டத்தில் வேலை செஞ்சு துறமாறு ஐயாமார்கிட்ட சகல விதமான பேச்சுக்களை வாங்கி நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கஷ்டப்பட்டு தான் நாங்கள் இந்த சம்பளத்தை வாங்கிட்டு வரோம். இந்த சம்பளத்தை வாங்கி இந்த சாமிமலை ஏரியா, இந்த டவுனில் தான் நாங்கள் அனைத்து மக்களும் இந்த மாவட்டம் இந்த ஏரியாவில் சில இடங்கள் சில தோட்டங்கள் சகல பிரதேசத்திலும் இந்த சாமிமலை பிரதேசத்தில் தான் நாங்கள் ஆகக்கூடிய தொகையான செலவுகள் எடுத்து சாப்பிட்டு கொண்டு எங்கள் வருமானத்தை கூட எதிர்பாராமல் நாங்கள் இந்த டவுனில் தான் செலவெடுக்கிறோம். ஆனாலும் கூடியது இந்த முதலாளிமார்கள் எங்க மாதிரி ஒரு ஏழை அப்பாவி ரொம்ப மோசமான நிலையில அவருக்கு சில நேரங்கள்ல மனநோய் ஏற்பட்ட மாதிரி இருப்பாரு. ஆனா அந்த மாதிரி ஒரு நிலையான வேற
சண்முகம்
அந்த மாதிரி நிலையான இந்த டவுனு அந்த தொங்கல் பாரி தொங்கல்ல இருந்து இந்த பண்பால தொங்கு வரைக்கும் அவர் ஏழையமாக நடமாடிந்த வேலையில நாட்டாம வேலை கூட செஞ்சுட்டா அவர் ஒவ்வொரு நாளும் நாங்க பார்த்துருக்கோம். மூட்டை தூக்குவாரு, லொரி வந்தா மரக்கறி இறக்குவாரு. இப்படி கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு கடைகள்லையும் அவர் சாமான் போட்டு தான் இந்த அவர் வயிற்றுக்காக சாப்பிட்டு கொண்டிருந்தாரு. அந்த வேலையில அப்பாவிப்பட்ட இந்த ஏழைய ஏழையை எப்படி அவங்க அடிக்க இயலும்? சரியா பிள்ளையா?
இது
சரி சரி, நீங்கள் கைக்க சரி.
எப்படி எப்படி அவர் அந்த சண்முகநாதன் அவர் பேரு
குறிப்பான நடவடிக்கை எடுக்கும். ஆ சண்முகநாதன்.
ஓ.
சண்முகநாதனை அவங்க அடிச்சதுக்காக எங்களுக்கு சரியான நடவடிக்கை ஒண்ணு வேணும். அந்த நடவடிக்கையை எடுத்து கொடுக்க முடியுமான நாங்க போலீஸ்ல ரிப்போர்ட் இருக்கோம், போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ.
இந்த ஏரியா முழுக்க அவங்களுக்கு அனைத்து மக்களுக்கும் தெரியும். அதனால வேண்டி எங்களை அடிச்ச ஒரு ஏழைக்காக எங்களுக்கு சரியான ஒரு நடவடிக்கை வேணும் என்று நாங்க இவ்வளவு பேரும் கூடி இந்த சாமிமலை டவுன் பிரதேசத்துக்கு இணங்கியுள்ளோம். அதே மாதிரி எங்களுக்கு அவர் இன்னைக்கு ரொம்ப சீரியஸான ஒரு நிலையில ஏற்பாட்டுல அவர் கிழங்கன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கொண்டிருக்காரு. அவருக்கு சரியான சு சுய நிலைமை இல்ல. அவருக்கு சாப்பாடு என்ன, தண்ணி என்ன, பக்கத்துல ஆளு கூட வச்சு பார்க்க முடியாத ஒரு ஏழையான மனிதனை இந்த சாமிமலை டவுன்ல எப்படி அவருக்கு அடிக்க முடியும்? அடிக்க இயலாது. அடிச்சு அப்படி அடிபட்ட ஆமா அவர் குழப்பம் பண்ணி இருந்தா இவ்வளவு பேர் இவ்வளவு இளைஞர்கள் இருக்காங்க, தோட்டம் தோட்டம் தலைவர் மாதிரி இருக்காங்க, அவ்வளவு பேத்துக்கும் அவங்க அறிக்கை ஒண்ணு கொடுத்துருக்கலாம்.